மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அதாவது சிறுநீரகம், அதாவது கிட்னின்னு சொல்லக்கூடிய அந்த சிறுநீரகம் நன்றாக செயல்பட, அதாவது ஆரோக்கியமாக இருக்க நம்ம சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சிறுநீரகம் சரியாக வேலை செய்தால் மட்டுமே மற்ற உறுப்புகளும் நன்றாக வேலை செய்யும். சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். சிறுநீரகத்தில் கோளாறு என்றால் அது பிற உறுப்புகள் வேலை செய்வதையும் நிறுத்தி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். சிறுநீரகம் பிற உறுப்புகள் போல் அல்ல. சிறுநீரக பிரச்சனையை ஆரம்பத்திலே கண்டறிவதுங்கிறது மிகவும் கடினமான ஒன்று. அதனால்தான் சிறுநீரக விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரகத்தில் லேசான கோளாறு இருந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். உணவு பானங்களில் சில மாற்றங்களை செய்தால் சிறுநீரக பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். காலிஃப்ளவர். காலிஃப்ளவரில் போலேட், நார்ச்சத்துக்கள் போன்றவை இருப்பதால் சிறுநீரக ஆரோக்கியத்தை காப்பாற்ற முடியும். இதில் விட்டமின் சி இருப்பது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சிறுநீரகம் ஆரோக்கியமாக செயல்பட உதவுகிறது. சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் நுகர்வு ஆகியவற்றை குறைக்குமாறு கூறப்படுகிறது. இந்த தாதுக்கள் இந்த சிக்கலை அதிகரிக்கின்றன. காலிஃப்ளவரில் இந்த தாதுக்கள் குறைந்தளவு நிறைந்த காய்கறி என்பதால் உருளைக்கிழங்குகளுக்கு பதிலாக நீங்கள் காலிஃப்ளவரை மாற்றுவது உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தை உயர்த்துவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸில் ஃபைட்டோகெமிக்கல் நிறைந்துள்ளது. இது ஃப்ரீ ரேடிக்கல் போன்ற ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. எனவே இது சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. இதை தவிர முட்டைக்கோசியில் vitamin K, vitamin B12, vitamin B6, folic அமிலம் மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்றவை உள்ளது. இதில் பொட்டாசியம் குறைவாக இருப்பதால் இது ஒரு சிறந்த உணவாக கூறப்படுது. முட்டைக்கோசின் வளமான ஊட்டச்சத்து கலவை ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற பிற உறுப்புகளின் ஆரோக்கிய செயல்பாட்டை கணக்கிடவும் உதவியாக உள்ளது. பூண்டு. சிறுநீரக நோயாளிகள் சமையலில் உப்புக்கு பதிலாக பூண்டை பயன்படுத்த வேண்டும். பூண்டு உணவின் சுவையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் உடலுக்கு பல ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. பூண்டில் சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் குறைவாக உள்ளது. இது சிறுநீரக நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பூண்டு இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. சிறுநீரகத்தில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற பூண்டு உதவுகிறது. பூண்டை பச்சையாகவோ அல்லது பாத்திரத்தில் போட்டு வதக்கியோ சாப்பிடுவது நல்லது. பூண்டில் உள்ள மாங்கனீஸ், விட்டமின் சி மற்றும் விட்டமின் B6 ஆகியவை சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது. வெங்காயம். வெங்காயத்தில் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், விட்டமின் சி மற்றும் மாங்கனீஸ் நிறைந்து உள்ளன. இது உங்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வெங்காயத்தில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. அவை சிறுநீரகங்களை சுத்தம் செய்கின்றன. கொழுப்பு, புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை வளர்ச்சிதைமாக்குவதற்கு உதவும் கனிம குரோமியத்தையும் வெங்காயம் கொடுக்கிறது. எனவே வெங்காயத்தை பச்சையாகவோ அல்லது சமைத்தோ உட்கொள்வது ஆரோக்கியமான சிறுநீரகத்தை பராமரிக்க உதவும். பீட்ரூட். பீட்ரூட் இரத்த ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் உடலில் இரத்தத்தை பராமரிப்பதற்கும் பீட்ரூட்டுகள் உதவுகின்றன. இதில் விட்டமின் B6 மற்றும் விட்டமின் K நிறைந்து உள்ளது. இவை இரண்டும் ஆரோக்கியமான சிறுநீரக செயல்பாட்டிற்கு நல்லது. அதனால் தினமும் பீட்ரூட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான உணவு முள்ளங்கி. முள்ளங்கியில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து உள்ளன. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ் குறைவாக உள்ளது. எனவே முள்ளங்கியை சமைத்து சாப்பிடுவது உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. சிவப்பு மிளகாய். சிவப்பு மிளகாய் குறைந்த பொட்டாசியம் கொண்ட காயாகும். இதில் vitamin A, vitamin B6, vitamin C, நார்ச்சத்துக்கள் மற்றும் போலிக் அமிலங்கள் போன்றவை காணப்படுகிறது. இது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. எனவே சிறுநீரக செயல்பாட்டிற்கு இது மிகவும் சிறந்த உணவாகும். அடுத்த ஒரு சூப்பரான உணவு வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வெயில் சீசன் வந்தாவே எல்லாரும் வந்து சாப்பிடுவோம். இது நார்மலாக ரொட்டீனாக எல்லாருமே வெள்ளரிக்காவை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வெள்ளரிக்காயில் வந்து 96% வந்து தண்ணி இருக்குது. அதாவது வெள்ளரிக்காயில் வந்து 96% தண்ணீர் சத்து காணப்படுது. வெள்ளரிக்காவை தவறாமல் உட்கொள்ளுவது முக்கியம். இது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை சிறுநீரின் வழியாக வெளியேற்ற உதவுகிறது. உடலில் உள்ள யூரிக் அமில அளவை குறைக்கவும் உதவுகிறது. இது சிறு சிறு சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றவும் வெள்ளரிக்காய் உதவியாக உள்ளது. வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்துக்கள், விட்டமின் K, vitamin C, தாமிரம், magnesium, potassium, vitamin B, vitamin A, நார்ச்சத்துக்கள் நிறைந்து உள்ளது. கிரான்பெரி. கிரான்பெரியில் புரோந்தோசைனின் எனப்படும் ஃபைட்டோநியூட்ரியன்ட்ஸ் உள்ளது. இது உங்கள் சிறுநீரக பை மற்றும் பாதைகளின் உள்புறத்தியில் பாக்டீரியா தொற்றை தடுக்கிறது. சிறுநீரக நோய் உள்ளவர்கள் சிறுநீரக பாதை தொற்று வராமல் இருப்பதற்கு உங்கள் உணவில் கிரான்பெரியை சேர்ப்பது நல்லது.
ப்ளூபெர்ரி. ப்ளூபெர்ரியில் ஆந்தோசயனின் எனப்படும் ஃபைட்டோகெமிக்கல் உள்ளது. இந்த ப்ளூபெர்ரிகளில் சோடியம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை குறைவாக உள்ளது. எனவே ப்ளூபெர்ரி உங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாகும். ஆப்பிள் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த உணவாகும். ஆப்பிளின் அலர்ஜி எதிர்ப்பு சிறுநீரக ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. ஆப்பிள் சிறுநீரக பாதையின் நோய்த்தொற்றை பராமரிக்கவும் சிறுநீரக கற்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. அடுத்த ஒரு சூப்பரான உணவு முட்டையின் வெள்ளைக்கரு. முட்டையின் வெள்ளைக்கரு சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஏனெனில் முட்டையின் வெள்ளைக்கருவியில் அமினோ அமிலங்கள் மற்றும் புரதங்கள் போன்றவை உள்ளது. இதில் பாஸ்பரஸ் குறைவாக இருப்பது சிறுநீரகங்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கும். ஆலிவ் ஆயில். ஆலிவ் எண்ணெயில் ஓலிக் அமிலம் காணப்படுகிறது. இது சிறுநீரகத்தின் இயல்பான செயல்பாட்டிற்கு உதவுகிறது. ஆலிவ் எண்ணெயில் மோனோ நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்க உதவுகின்றது. மற்ற எண்ணெய்களுக்கு பதிலாக ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துபவர்களுக்கு புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து குறைவாக உள்ளது. மீன். நம் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைக்க மீன் உணவுகள் உதவுகிறது. மீன்களில் உயர்தரமான புரதமும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் வீக்கத்தை குறைக்கின்றன. சால்மன், டூனா மற்றும் பிற குளிர்ந்த நீர் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமுள்ள கொழுப்பு மீன்கள் சிறுநீரகத்திற்கு நல்லது. தர்பூசணி. இது உடலில் உள்ள செல்களை அழிக்கவும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் தர்பூசணி உதவுகிறது. இதில் லைகோபின் இருப்பது சிறுநீரகங்களுக்கு நல்லது. இது சிறுநீரக காயத்தை தடுக்கவும் உதவியாக உள்ளது. தண்ணீர். சிறுநீரகம் நன்றாக செயல்பட நீர் அவசியமான ஒன்றாகும். சிறுநீரகங்களின் சரியான செயல்பாட்டிற்கு 3 லிட்டர் தண்ணீர் வரை குடிக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் போதுமான நீர் அருந்துவது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த வைக்கும். தாவரங்கள் அடிப்படையான பால். பால் பொருட்களில் அதிக அளவு பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் புரதம் காணப்படுகிறது. பாஸ்பரஸ் உள்ளடக்கம் சிறுநீரக நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எலும்புகளை பலவீனமாக்கக்கூடும். எனவே பாலை தவிர்த்துவிட்டு தாவர அடிப்படையிலான பாலை பயன்படுத்தலாம். தாவர அடிப்படையிலான பால், பாதாம் பால், அரிசி பால், தேங்காய் பால், ஓட்ஸ் பால் ஆகியவை சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இவை குறைந்த அளவு பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸை கொண்டுள்ளது. பசும்பாலை தவிர்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.